ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான செட்டிநாடு பக்கோடா குழம்பு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி சமைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் சமைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். எப்படி இருக்குது பருப்பு? பருப்பு வந்து நல்லா இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் அது வாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். ஊறினதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் எடுத்து இந்த ஜாரில் மாற்றிக்கிடலாம். தண்ணி இதில் சேர்த்து அரைக்க வேண்டாம் நம்ம, ஏன்னா அந்த அள்ளிப்பொடியிலே அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி பெற பசை இருக்கும். அப்படி வேணும்னா நம்ம அரைச்சிக்கிட்டு இருக்கையில் ஸ்டக் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அதோட ஒரு அஞ்சாறு வரமிளகா கா நல்லா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு நிறைய காரம் போட்டு வேணும்னு நினச்சிங்கன்னா நிறைய சேருங்க. இது வந்து நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு பக்கோடா வர அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இதுக்கு வந்து ஒரு ஆறு மிளகா என்னமோ பிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுட்டு இது கூட நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு இந்த கடலை பருப்புக்கு தகுந்த மாதிரி உப்பு அரை கரண்டி போட்டிருக்கேன். இதை முதல்ல அரைப்போம். ஒரு சுற்று விட்ட உடனே அரைக்காமல் இருந்துச்சுன்னா மட்டும் தண்ணி கொஞ்சமாக தொளிச்சு கோ சொல்லுவோம்ல, அது மாதிரி தொளிச்சு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம் பக்கோடாவுக்கு. மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிருக்கிறத அப்படியே பக்கத்தில் இருக்க கிண்ணத்தில் எடுத்து சேர்த்துருவோம். எல்லாத்தையுமே அதில் வலிச்சு அள்ளி வச்சிடலாம். ஏன்னா அது பிசைறதுக்கு தோதா வந்து இருக்கணும். அதுக்காக கொஞ்சங்கிறதுனால இதே கிண்ணத்துலேயே நான் கழுவிட்டு வச்சுருக்கேன். நிறையெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், கையில் வலு வலுன்னு ஒட்டாத அளவுக்கு வருதுல்ல. இப்போ இதே ஜாரை வந்து நம்ம கழுவெல்லாம் வேணாம். கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு குழம்புக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பூ நான் வந்து இப்போ ரெண்டு கைப்பிடி அப்படி கையில் தான் அள்ளி போடுறேன் பாருங்கள். அள்ளி போட்டுட்டு இது கூட தேவையான அளவுக்கு முந்திரி, எட்டு பீஸுக்கு அளவுக்கு முழு முந்திரி எடுத்து அது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம் இதை. அது ஒரு பக்கெட்டை அப்படியே தூக்கி அந்த பக்கம் மாற்றி வச்சிடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க கடலை பருப்பை எடுத்து வச்சுக்குவோம். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி, அதே மாதிரி இஞ்சி வந்து நல்லா ஒரு ஒன்றரை இஞ்சிக்கு தகுந்த மாதிரி அதை குட்டி பீஸாக நறுக்கி போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அள்ளி, அதே மாதிரி சின்ன வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டிருக்கேங்க, ஒரு கை அளவுக்கு. நான் நைஸாகவே நறுக்கி வச்சுருந்தேன் முன்னாடியே. இதெல்லாம் நறுக்கி வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துருவோம். அந்த சின்ன வெங்காயம்லாம் வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் உடையணும்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு உடச்சி நல்லா மசிச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். பக்கோடாவுக்கு தகுந்த மாதிரி போடுறதுக்கு ரெடி ஆகிற அளவு.
இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு எண்ணெயை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஒரு அரை சட்டிக்கும் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க, ரொம்பலாம் வேண்டாம். மகர மகர இருந்துச்சுன்னா எப்போவுமே எந்த பொருளாக இருந்தாலும் தெறிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம போட்ட உடனே எண்ணெய் வெளியில் ஃபுல்லாக அடுப்பு பூரா அதுவாகும். அதனால் ஒரு அரைதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கிட்டு ஒன்றை போட்டு பாருங்கள். அது வந்து எண்ணெய் காயலைன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி போடலாம். நான் வந்து போடையிலே கரெக்டாக இருந்துச்சு, அதனால் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு அப்படியே கிள்ளி கிள்ளி போட ஆரம்பிச்சிட்டேன். இது மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டு விட்ருங்க. அது சேஃபாக உருண்டையாக தான் வரணும்லாம் கிடையாது. இது பக்கோடா தானே, அப்படியே நம்ம தூள் தூளாக வேணாலும் இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. கரெக்டாக ஒரு குட்டியாக பால் பணியாரத்துக்கு சே இது ஒன்றும் அந்த அளவு கூட கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரொம்ப பெரிய பீஸாலாம் போடலை பக்கோடாவை. பாதி மாவு அளவுக்கு இந்த மாதிரி பக்கோடாவை கிள்ளி போட்டிருக்கேன். நல்லா செவக்கட்டு வர இது பண்ணட்டும். செவந்து வெந்து வந்தோடனே அந்த வெள்ளையாக இல்லாமல் வரட்டும். வந்ததுக்கப்புறம் கரெக்டாக நம்ம அரிகரண்டியை போட்டு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இடையில மட்டும் அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. அந்த முறையெல்லாம் பாதி அடங்கிருச்சுனாவே நல்லா உள்ளே வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் டிஷ்யூவை போட்டு அது மேலே அள்ளி வச்சுருவோம். அரிச்சு எடுக்கையிலேயுமே நமக்கு அந்த உதிரி உதிரியாக ஒன்று ரெண்டு சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக அந்த பூந்தி மாதிரிலாம் கிடந்துச்சுன்னா அதையும் சேர்த்து எடுத்துடணும். இல்லைன்னா நம்ம அடுத்த தடவை போடுவோம்ல, அப்போதைக்கு இதெல்லாம் ரொம்ப கருத்து அந்த வாசம் வந்து வந்துடும், கருக வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லாத அளவுக்கு நல்லா எடுத்துருங்க அரிச்சு. மீதி இருக்கிற மாவை இதுலேயே கிள்ளி பக்கோடாவாக போட்டு விட்டுறலாம். ஏன்னா இந்த பக்கோடாலாம் நிறைய இருந்துச்சுனாலும் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கே எனக்கு நிறைய தான் வரும். இப்போ முத முதல்ல நான் ஒரு செட்டு போட்டு அரைச்சி எடுத்துருக்கல, இந்த அளவு தான் குழம்புலேயே போட போகிறேன். இன்னொரு அளவு இந்த அடுத்து போட்டுட்ருக்கிறத தனியாக பேக் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா அது எங்களுக்கு நிறைய இருக்கும் ரெண்டு பேருக்குங்கிறதுனால. இப்போ இதுவும் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள், மொறு மொறுன்னு. இதே அப்படியே எண்ணெய் இல்லாமல் ரொம்ப எண்ணெய் இல்லாத அளவுக்கு வடித்து எடுத்துருவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கையிலேயே வந்து நல்லா பெரிய கரண்டியாக எடுத்துக்கோங்க. சின்ன கரண்டியாக இருந்துச்சுன்னா நம்ம ஓயாமல் இது பண்ணிக்கிட்டே எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தட்டு அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்து வச்சுக்கணும். குட்டியாக வச்சோம்னா அது மேலே இருந்து கொட்டிடும். நம்ம எண்ணெய்க்கு அதுக்கும் சூடுக்கு அதுக்கும் பட்டுன்னு நம்ம கையில் தான் போடும் எதாக இருந்தாலும். இப்போ பக்கோடா பொரிச்ச சட்டிலேயே நம்ம குழம்பு வைக்கலாம். ஆனால் அதில் எண்ணெய் நிறைய இருக்குது. அதனால நான் ஒரு தனியாக ஒரு பெரிய சம்பட்டத்தை எடுத்து இந்த எண்ணெயை சுட்டுக்கிறாமல் மோந்து கிண்ணத்தில் ஊற்றி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு மட்டும் தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு துண்டு பட்டை பெருசாக எடுத்திருக்கேன். இது கூட மூணு பீஸு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ப்ரிஞ்சி இலை, சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது எல்லாமே இதில் இருக்குது. இப்போ இது எல்லாமே அந்த அடுப்பு நல்லா காஞ்ச உடனே போட்டு விட்ருவோம். நம்ம முதல்ல எண்ணெய் சோமாரையிலேயே எடுத்து வைக்கையில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு பண்ணுவோம். அப்போ தான் வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் சூடு இறங்கியிருக்கும்.
இதுக்கிடையில் இங்கே வந்து வெங்காயத்தை நல்லா சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயத்துக்கு மேலே நைஸாக நறுக்கி நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒன்றரை தக்காளி பெரிய தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கிடுவோம். அப்படியே கருவேப்பிலையும் அதில் தள்ளி விட்டுருவோம். அது ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். வெங்காயம் நல்லா அரை பதத்துக்கு வந்த உடனே அப்படியே அந்த தக்காளியும் சேர்த்து அதிலே போட்டுருவோம். நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதையும் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த தக்காளியும் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு துணூண்டு ஒரு ஒரு ஸ்பிஞ்சு அளவுக்கு எடுத்து அதில் தூவி விடுவோம். நல்லா இது மாதிரி வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். குழம்பு உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கங்க பொடியோட அளவை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதோட மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க ஒன்றரை கரண்டி. அந்த பக்கம் வெள்ளைப்பூடு வேறு நச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு நல்லா ஒரு மூணு பல் அளவுக்கு வச்சு நச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரியெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே ஊற்றி இதில் சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். அந்த பக்கத்துலேயே தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணி பருப்பு இதெல்லாம் இது பண்ண தண்ணி, இதையே வந்து அதுக்கு தேவையான குழம்புக்கு கூட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி மிக்சி ஜாரை அப்படியே அதில் கலந்து விட்டுருவோம். பாருங்கள், அப்படியே சுத்தமாக கழுவி எடுத்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது நம்ம க வீட்டில் தான் பக்கோடா செஞ்சுதே இந்த குழம்பு வைக்கணும்லாம் கிடையாது. நம்ம கடையிலேயே ஸ்வீட் ஸ்டால்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா கூட அந்த பக்கோடா வச்சு இந்த குழம்பு மட்டும் செஞ்சுக்கலாம். இது கூட உப்பையும் சேர்த்துட்டு உப்பை நல்லா க கிண்டி விட்டுறணும். ஏன்னா ஏற்கனவே அதில் வந்து உப்பு வந்து போட்டிருக்கோம் பக்கோடாவில். அதனால் இதுக்கு வந்து குழம்புக்கு தகுந்த உப்பு மட்டும் போட்டால் போதும். இந்த கூட்டி வச்ச உடனேயே முதல்ல உப்பை பார்த்துக்கிறோங்க. பத்தலைன்னா மட்டும் போட்டுக்கலாம். பத்திடுச்சுன்னா அதுக்கப்புறம் தேவையில்லை. இப்போ இந்த அளவோட கூட்டி வச்சுட்டு எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. அதனால் மறுபடியும் எக்ஸ்ட்ராலாம் போடலை. இது நல்லா வற்றி வரட்டும் கொஞ்சம் நேரம். இங்கே பாருங்கள், வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம பக்கோடாவை எடுத்து சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். யார் யாருக்கு பக்கோடா குழம்பு பிடிக்குமோ பிடிச்சவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து நிறைய இருந்துச்சுல பக்கோடா, கால் கிலோவுக்கு மேலே இருந்து பாருங்கள், ஒரு பையன் நிறைய கறி பையன் நிறைய கட்டி வச்சுட்டேன். ஏன்னா இவ்வளோ பக்கோடா போட்டால் யார் சாப்பிட்றது? ரெண்டு பேருக்கெல்லாம் வந்து நிறைய இருக்கும். இப்போ மீதி இருக்கிற பாதியை மட்டும் இதில் சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஒரே இடத்துல அப்படி இதுவாக போடாமல் கொஞ்சம் உதிர்த்து விட்ட மாதிரி தனித்தனியாக போட்டு விடுவோம். நல்லாயிருக்கும், எடுத்து வச்சு சாப்பிடையில டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த பக்கோடா பொரிச்சு வச்சுட்டு குழம்பு வெந்து இது பண்ணுறதுக்குள்ளேயே ஒரு ஆறு ஏழு பீஸை வேறு சாப்பிட்டாச்சு வேறு. நல்லா பொறு பொறுன்னு இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. தனியாக சாப்பிடையிலே சூப்பராக கடையில் வாங்குற மாதிரியே.
கடைசியாக இருக்க அதில் இருக்க தூள் எல்லாமே சேர்த்து விட்டுறலாம் பக்கோடாலே. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு ரொம்ப உடச்சி விட்டு கிண்டாமல் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அந்த சூடுலேயே பார்த்திங்கன்னா வெந்து சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பார்க்கையிலே ஆசையாக இருக்குது சாப்பிடணும் போல். பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you.